உலகத்தில் மிக பழமையான மொழி தமிழ் மொழி. அதனுடன் வந்ததுதான் உலகத்திலே மிக பழமையான மருத்துவ முறை நம்முடைய சித்த மருத்துவ முறை. சித்த மருத்துவ முறை நம் முன்னோடிகள் கடைபிடித்த முறை. சித்த மருத்துவ முறை நம்முடைய வாழ்வியல் சம்பந்தமான முறை. இது ஏதோ ஒரு மருத்துவ முறை மட்டும், நம் வாழ்வியல், நம்முடைய உணவு, உடைகள், பாரம்பரியம், கலாச்சாரம், வழிபாடு, பண்பாடு அத்தனையும் கலந்ததுதான். நம்முடைய பாட்டி வைத்தியம், அம்மா வைத்தியம், இதெல்லாம் சுக்கு, மிளகு, திப்பிலி போன்றதான் மருத்துவ முறை. சித்த மருத்துவ முறை உலகத்திற்கு நாம் எடுத்துக்காட்டாக முன்னோடிகளாக அந்த காலத்திலே விளங்கினோம்.
ஒரு புதிய உலகத்தை பார்ப்பதற்கான மகத்தான ஜன்னலை திறந்து தன் வாழ்நாளில் அவர் சந்தித்த நெருக்கடிகளையும் உழைத்து உயர்ந்த உயரத்தையும் மக்களின் எளிய மொழியில் பதிவு செய்திருக்கிறார் என்று ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் இந்த நூலை பற்றி குறிப்பிடுகிறார். அதிலே உரைநடையில், அதையும் தாண்டி கவிதை நடையில் ஐயா சொன்னதெல்லாம் வந்து சில வரிகளில் சில வார்த்தைகளை சில பக்கங்களை படிக்கும்போது நாம் உறைந்து போவோம். அப்படி பல பக்கங்களில் நான் உறைந்திருந்தேன். அதிலே ஐயா சொல்லுகிறாங்க, ஒரே மாதிரி அறுவை சிகிச்சை தான், ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தினந்தோறும் அதே தான்.
In Tamil medium schools. And I also belong to a farming family like them. I also studied in a panchayat school. Now,
ஆக அந்த இடத்தில் எங்களுடைய குடும்பத்தோடு, எங்கள் குடும்ப நண்பர்கள், எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய doctor sir. Really thanks, doctor, for giving me a great dais and sharing the magnanimous personalities like Chandrasekhar sir, Karthikeyan sir, and also other dignitaries in this hall. இந்த மண்ணின் மைந்தர்களாக வருகை தந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள்.
He sent me a WhatsApp message, I need to talk to you on something important, can you call? And then he called. And then he mentioned about Doctor Palanivel. He asked me, do you know Doctor Palanivel? I said, honestly, I don't know. So you are from Bommalur, you are from the region, he is from Parvati, how come you don't know? And then he went on to explain all his achievements and then said he would like this book to be released by you. I hesitated, and then he sent me a message again.
But I'm glad I accepted. So I'm very, very pleased to be here. I thought I would talk in Tamil, but after listening.
Association டெல்லியில் நடந்தது. அந்த இதில் அப்போ பிரசிடண்டாக இருந்த கே சையத் என்ன பண்ணார், ஒரு மருத்துவர்களை பாராட்டுற முழுக்க எக்ஸ்ட்ராடினரி சர்ஜன்ஸ் ஃபாரின் கண்ட்ரின்னு ஒரு புக்கை வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் ஒரு ஃபியூ சர்ஜன்ஸுடைய பயோகிராஃபி அதில் ஆட் பண்ணியிருந்தார். அதில் என்னோட பயோகிராஃபி வந்து ஒரு ஷார்ட் தான். அவங்க எல்லாரும் எண்பது வயசுக்கு மேலே, நான் மட்டும் தான் ஐம்பது வயசாக இருந்தப்போ. அந்த புத்தகத்தில் அந்த ஃபியூ பேஜஸை படிச்சுட்டு மறுநாள் அந்த கான்ஃபரன்ஸ் எங்கே போனாலுமே மருத்துவர்கள் எனக்கு ஷேக் கொடுத்து கங்க்ராட்ஸ் பழனிவேல், கங்க்ராட்ஸ் பழனிவேல், கங்க்ராட்ஸ் சார்பாங்க. ஏன்னு கேட்டால், ஓ நீங்கள் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உங்கள் பேக்ரவுண்டு தான் அப்படின்னு. அடுத்தது மட்டும் இல்லை, மறுபடியும் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி என் குழந்தைங்க ஏதாவது பிரச்சனை பண்ணால் நான் சொல்லிக்கிட்டே.
சார் அன்பில் சார் இங்கே பார்க்கலாம் சார். சார் இங்கே பார்க்கலாம் சார்.
சர்ஜரி போறீங்க. போர்டு என்னை செக் பண்றாங்க. அப்ப நான் லெட்டர்லாம் கொடுத்து இங்கே தான் சர்ஜரி பண்ணணும்னு சொன்னோடனே ஒரு ரெண்டு மூணு வேறு வேறு மாநில உங்களுடைய பேரை பார்க்குறாரு, நல்லா உத்து பார்க்குறாரு. ஒரு படிச்சோன்னே சொன்னாரு, ஃபைலை கொடுத்துட்டு நீங்க கிளம்பலாம் அப்படின்னா. இது All India Institute of Medical Science medical board.
Seats. நிகழ்ச்சியில் அடுத்தபடியாக தமிழின் பெருமையை தலை தூக்கி நிறுத்திக் கொண்டிருப்பவர்
Thangamani
Okay, no problem.
Padma Bhushan awardee Doctor N. Chandrasekaran sir, Chairman Tata and Sons. I would like to request our beloved Chief sir to accompany the chief guest onto the dais.
உங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருக்காரு. அதுல இருந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் காலகட்டத்திலையும் யாராவது உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அந்த பொறாம பிடிச்சவங்களா இருப்போம். ஆனா அந்த காலத்துல ஒவ்வொரு ஒரு ஆசிரியர் பார்த்தீங்கன்னா அங்க வையாபுரி அந்த மேடையில போட்டிருக்கீங்க நீங்க, அதெல்லாம் நீங்க அந்த ஆனால் இந்த கட்டத்தில் வெள்ளையர்கள் நம்முடைய மருத்துவர் பழனிவேல் அவர்கள் எழுதிய புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு தமிழனாக மட்டுமில்லை, ஒரு இந்தியனாக எங்களுக்கெல்லாம்.